கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம RKFI படத்தோட ப்ராஜெக்ட்டை பற்றி ஒரு செமையான அப்டேட் வந்திருக்குது. அது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ RKFI படத்தோட அந்த தலைவர் 173 படத்துக்கு அப்புறமா நெல்சன் டைரக்ஷன் பண்ண போகிற தலைவர் 174 படத்தோட ப்ரொமோ ஷூட் பார்த்தீங்கன்னா இப்போ கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருக்காங்களாமா. ஸோ ப்ரொமோ ஷூட்டை பொறுத்தளவுக்கு ஒரு பக்கம் ஹோட்டல் செட்டு போட்டிருக்காங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக் செட் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. இதில் வந்து மெக்கானிக் யார், அதே மாதிரி ஹோட்டல் யார் வச்சு நடத்துறா அப்படின்றது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு வராங்க. மெயினாக வந்து இந்த படத்தை நெட்ஃப்ளிக்ஸ்ட்ட ஒரு மிகப்பெரிய விலைக்கு விற்கணும் அப்படின்ற மாதிரியே நம்ம RKFI வந்து பிளான் பண்ணியிருக்காங்களாமா. அந்த ஒரு பிளானிங்னால தான் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ப்ரமோ ஷூட்டை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா படத்தோட கேம்பெயினுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணும். அந்த நெட்ஃப்ளிக்ஸ்ட்டை கொடுத்தா OTT தளங்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா படத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இப்போ அதனால பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்ட்டை இந்த ப்ரமோ ஷூட்டை வந்து பண்ணி காட்டணும் அப்படின்றனால தான் பார்த்தீங்கன்னா ப்ரமோ ஷூட் வந்து விறுவிறுப்பாக வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து எல்லா படத்துக்குமே ப்ரமோ ஷூட் எடுக்கிறாங்க அப்படின்ற காரணமே வந்து அந்த OTT நிறுவனங்கள்ட்ட ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு இந்த படத்தை விற்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போ ரஜினி கமல் ஒன்றா நடிக்க போகிற அந்த தலைவர் 174 படத்தோட ப்ரமோ ஷூட் வந்து வெறித்தனமாக வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தை டைரக்ஷன் பண்ண போறாரு. அதே மாதிரி அந்த படத்தோட மியூசிக் ரைட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சோனி மியூசிக் வாங்கியிருக்கு. அதனால இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்டை வந்து இறக்க போகிறாங்க. மெயினாக இந்த படத்தில் வந்து REDgiant உள்ள வரும். REDgiant தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு ஒன் ஆஃப் the partner அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம KamalHaasan சார் அவர்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ரமோ ஷூட் அப்படின்றது எப்படி பார்த்தாலும் ஒரு 1 மந்த்தில் கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்கப்புறமா வேற லெவலில் வெறித்தனமான ஒரு ரிலீஸ் வந்து பண்ண போகிறாங்க அந்த ப்ரமோவை. ஸோ அந்த ப்ரமோ பார்க்குறதுக்கு யாரெல்லாம் பயங்கரமான ஆர்வத்தில் இருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.